அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை ரேவதிராஜ் என்பவர் வந்துட்டு எறா வலை பிடிக்க, எறா பிடிக்கிற மாதிரி, அதாவது எறானா சின்ன சின்ன மீன்கள் பிடிக்கிற மாதிரியான வலைகள் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டாப்புல. அவர் வந்து நம்மகிட்ட தொடர்ச்சியாக வலைகள் வந்து வாங்கிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு அவருமே வலை சொந்தமாக மேக் பண்ணுறாப்புல. அவர் வந்து ஒரு தொழிற்சாலையில் ஐடிஐ முடிச்சுட்டு ஒரு தொழிற்சாலையில் வேலை செய்கிறாரு. வேலை முடிஞ்ச சில நேரங்கள், அதாவது ஓய்வு எடுக்கக்கூடிய நேரங்களில் இந்த மாதிரி வலைகளை மேக் பண்ணி அவருடைய வாழ்வாதாரத்தை அதிகப்படுத்திக்கிறாப்புல. அவர் ஊரில் போயிட்டாருன்னா அங்கே வந்து மீன் பிடிப்பாப்புலையா, அது வரக்கூடிய வருமானத்தையுமே அவர் பயனுள்ளதாக ஆக்கிவாப்புல அப்படின்னு சொல்லுவாப்புல. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அது இல்லாமல் இந்த வலையை நம்ம வந்து யூடியூப்பில் டீச் பண்ணதை பார்த்துட்டு அவராக வலை வந்து மேக் பண்ணி அவங்க ஊரில் கம்மாய்கள்லாம் மீன் பிடிச்சி கொடுக்குறாரு அப்படின்றதையுமே என்கிட்ட பகிர்ந்தாப்புல. நிறைய பதிவு வந்து நான் வீடியோவிலுமே கொடுத்துருப்போம், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவர் வந்து மீன்கள் பிடிச்ச வீடியோவுமே எனக்கு அனுப்பியிருப்பாப்புல. ஸோ அதையுமே நம்ம வந்து பதிவேற்றம் பண்ணியிருக்கோம். அதே போல் தான் எறா, அதாவது சின்ன சின்ன மீன்கள், அதாவது வெள்ளச்சி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மீன்கள் பேர், சின்ன சின்னதாக இருக்கும். அதாவது வெள்ளப்பெருக்கு எடுக்கும் பொழுதும் ஆற்று வற்றும் பொழுதும் அந்த மீன்களை நம்ம அதிகப்படியாக பார்க்கலாம். அந்த மீன்கள் வந்து நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு ருசியாக இருக்கும்னு சொல்லியிருப்பாங்க. ஆற்றில் கிடைக்கக்கூடிய, அதாவது கடலில் வந்து சென்னாக்குன்னி கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஆற்றில் சிறு சிறு மீன்கள், வெள்ளச்சி பொடி அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர் நிறைய சொல்லுவாங்க. ஸோ அது வந்து நிறைய கிடைக்கும். அதுக்கான வலை எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா சுண்டு விரலே நுழையாத அளவுக்கு இருக்கணும். அதாவது 1ஆம் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சுண்டி விரலே நுழையாத அளவுக்கு. இது பாருங்கள், இதுதான் சுண்டி விரலே நுழையாது. இந்த வலையில் பார்த்தா தெரியும். இது வந்து கிலோ வந்து கூடுதலான விலை சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா சுண்டி விரல் வந்து உள்ளே நுழையும், பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதோட இது விலை கம்மியாக இருக்கும். இந்த வலையோட இந்த வலை கம்மியாக இருக்கும், கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும். அத்தோட பாருங்கள், ரொம்ப சின்னது, அரை அளவுக்கு சைஸு. இந்த வலையை தான் அவர் வந்துட்டு வாங்கி எனக்கு கொரியர் பண்ணாப்புல. ஆரம்ப நிலையில் நான் என்ன சொல்லிட்டேன், இதில் வந்துட்டு நம்ம வீச்சு வலை வந்து மேக் பண்ண முடியாது, ஏன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. தண்ணியுமே உள்வாங்கக்கூடிய ஒரு சூழல் வந்து இந்த வலைக்கு ஏற்படாது. இந்த வலையில் வந்து யாருமே வீச்சு வலை மேக் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அரை சைஸ், அதாவது இது 1ஆம் நம்பருக்கு கீழே இது. அப்போ இதில் வந்து நம்ம வீச்சு வலை மேக் பண்ணுறோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் வந்து துணி, அதாவது நம்ம கொசு வலைலாம் இழுப்போம் இல்லையா, அதோட கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம, அதுவும் இல்லாமல் நூல் வந்து பார்த்திங்கனாக்கா அப்படியே பஞ்சு பஞ்சாக வரும். இந்த நூல் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதை நம்ம கத்திரிக்கோலால் கட் பண்ணோம் அப்படின்னா பஞ்சு போல் அப்படியே வர ஆரம்பிக்கும். ஸோ இது மாதிரி இருந்ததுனாக்கா நமக்கு வந்து அது வீச்சு வலை மேக் பண்ணுறதுக்கு அவ்வளோவா ஏற்படாது. வீச்சு வலைக்கு நம்ம இதை மாதிரியான நூல்கள் போட்டோம் அப்படின்னாக்கா அது அவ்வளோவா பலன் அளிக்காது நமக்கு. அதுவுமே வந்து தொழில் சுத்தம் இல்லாமல் ஒரு சூழல் ஏற்பட்டுரும். அதனால் அவர்கிட்ட சொன்னதுனால என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, இந்த வலையை வந்துட்டு அப்படியே வைங்கிஜின்னு சொல்லிட்டு இந்த வலையை அனுப்பினாப்புல, அதாவது 1.5ல் அனுப்பினாப்புல. இதை வந்து நான் பார்த்த உடனே ஐயோ இது வந்து ஒரு விரல் போகக்கூடிய, அதாவது சுண்டி விரல் போகக்கூடியதாச்சே, இதில் வந்து நம்ம அந்த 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 மீன்கள் வந்து இதுக்குள்ளே உள்ளே வராது, உள்ளே வந்துட்டு ரிட்டன் போயிடும், வெளியே போயிடுமே அப்படின்னு சொன்னேன். ஸோ பரவாயில்ல, எனக்கு இந்த வலையை வந்துட்டு நீங்கள் கொடுங்க அப்படின்னாப்புல, கட் பண்ணி கொடுங்க அப்படின்னாப்புல. ஸோ இந்த வலையை ஏன் என்கிட்ட அனுப்பியிருக்காரு அப்படின்னா ஒரு காரணம் இருக்குது. என்னென்னா, நம்ம வந்து எறா, அதை எறாவுக்கு வலை, அதாவது சின்ன சின்ன மீன்களுக்கு ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்குக்கு ஏற்றாப்போல நான் பாருங்கள் பேட்ச் பேட்சாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், பார்த்தா தெரியும். ஒரு பேட்ச் போட்டு இதில் வந்து நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், பேப்பரில் எழுதியிருக்கேன், பார்த்தா தெரியும். இந்த பேப்பரில் வந்துட்டு எழுதியிருக்கேன் இதை மாதிரி வந்து பேட்ச் நம்பர் 1 அப்படின்னு சொல்லிட்டு எழுதி இது உள்ளே வச்சு கட்டி வச்சுருக்கேன். இப்போ கட்டி வைக்கும்போது என்ன ஆகிடும் அப்படின்னா, அவங்க வந்து பார்த்துட்டு அதே கால்குலேஷனில் அவங்க வந்து வலை மேக் பண்ணலாம். மீதி வலையை நான் அப்படியே அவருக்கு கொடுக்கறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு பேட்சுக்கு வந்து வலைகள் கூடுதலாக வரலாம், கம்மியாக வரலாம். காரணம்னா அவங்க வந்துட்டு அதாவது தலைப்பு, அதாவது சகஸ்தார சக்கரம்னு சொல்லுவாங்க, அது மேல் பகுதியில் முதல் பகுதியில் வைக்கக்கூடிய கணக்கு ஒன்று இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இறக்கிட்டே வரும்பொழுது எவ்வளோ கூடுதலாக, இப்போ இரண்டாவது பேட்சுக்கு உங்களுக்கு கூடுதலாக வலை தேவைப்படுது அப்படின்னா, இப்போ இது வந்து ஒரு 600 கன்னி இருக்குது, இல்லை ஒரு 300 கன்னி வலை இருக்குன்னா மொத்தமாக இருக்குது அப்படின்னா, ஸோ இதில் இரண்டாவது பேட்சுக்கு என்ன பண்ணுவாங்க, கூடுதலாக மீந்துடுச்சோ இல்லை கம்மியாகிடுச்சோ அப்படின்னா இதை கட் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். தேர்ட் பேட்சுக்கு அதை மாதிரி வருது அப்படின்னாக்கா கூடுதலாக நம்ம அந்த வலையை அதிலேருந்து அந்த கட்டிலேருந்து நம்ம கட் பண்ணி இதில் இணைச்சிக்கலாம். ஏன்னா நம்ம எப்படி மேக் பண்ண போகிறோன்றது வந்து இன்கேஸ் நீங்கள் வந்து மேக் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் 16 அடி வைக்க போகிறீங்களா, இல்லை சின்ன வலைன்னும் போது 16 அடி வைக்கலாம், இல்லை 15 அடி வைக்க போகிறீங்களா, இல்லை எனக்கு வந்து ரொம்ப பெருசாக வேணும் நான் வந்து 17 அடி வைக்க, அப்படி கூட உங்கள் விருப்பத்துக்கு செஞ்சுக்கலாம். ஏன்னா அதிகபட்சம் வந்து 16 அடி 17 அடி, கடல் வாட்டுறதே 17 அடிக்கு கூட இருக்கும். அதாவது வந்து கடலில் இருக்குன்னு சொல்லுவாங்க, 3 மாறு 2 மாறு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சுற்றளவில் இன்னும் கணக்கு சொல்லலை, நம்ம டேப்பால் அளந்துக்கலாம். ஒரு 70 அடி 75 அடி இல்லை 90 அடி 100 அடி கூட நம்ம சுற்றளவுக்கு கணக்கு எடுத்துக்கலாம். ஆனால் எந்த அளவுக்கு நீங்கள் தட்டுகள் வந்து ஜாஸ்தியாக போடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து வலைகள் வந்து அகலமாக விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நிறைய பேர் சொன்னாங்க ரஃப்பாக இருக்குது சார் வலை, ரஃப்பாக கேட்குறாங்க, வலை வந்து அறுக்கக்கூடாதுன்னு நினச்சாங்க அப்படின்னா ஓரளவுக்கு வலை வந்து நீங்கள் ஒரு 4 கிலோ வலையில் வந்து வலை வந்து ஃபுல்லாகவே விரிந்து விழாது. அதனால் நீங்கள் தலைப்பில் நைஸோ இல்லை நரம்பு போட்டு கீழே நூல் போட்டிங்கன்னா வலை வந்து உடஞ்சி விழுறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். இது வந்து நீங்கள் கண்டினியூட்டியாக வலை பற்றிய தெரிஞ்சிக்கும் பொழுது தான் உங்களுக்கு அது தெரிய வரும். இது வந்து நம்ம வீச்சு வலையை பற்றி சொல்கிறதுனால வீச்சு வலைக்குள்ளே இவ்வளவு விஷயங்கள் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியதான். இன்னும் மீனவர் நண்பர்கள்லாம் வந்துட்டு வீச்சு வலை பயன்படுத்துகிறவங்களுக்குலாம் தெரியும். கடலில் வாட்டுறவங்க குறைந்தது பார்த்திங்கன்னா ஒரு மேல் பகுதியிலேருந்து ஒரு கடைசியில் ஒரு 5வது பேட்ச் இல்லை 6வது பேட்ச் வரைக்கும் வெறும் நரம்பில் நைஸ் நரம்பு போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நூல் இது கொஞ்சம் திக்னஸான நரம்பு போடுவாங்க. அப்படி போட்டால் தான் வலை வந்து கீழே மீன்கள் கிழியாமலும் தகுதிப்பட்டு இருக்கும். வலை ஒரு 5 கிலோவுக்கு வரும். ஸோ வலையும் உங்களுக்கு வேணும், காசு கம்மியாகணும் அப்படின்னு நிறைய பேர் திங்க் பண்ணுவாங்க இல்லையா. அவங்க வந்து யோசிச்சுங்க. ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம கீழே வந்து ஈயம் போடுறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து தளப்பை வந்து ஏற்ற முடியும். உதாரணத்துக்கு ஒரு கட்டடம் கட்டுறீங்க அப்படின்னாக்கா கீழ்மட்டத்தில் எந்த அளவுக்கு நீங்கள் பில்லர் வந்து ரொம்ப தகுதியாக போட்டால் தான் நம்ம ஒரு 5 அடுக்கு 6 அடுக்குக்கு மேலே நம்ம போட்டுக்கிட்டே போகலாம். அதை விட்டுட்டு கீழே வந்துட்டு நம்ம வந்து கட்டுறதை வந்து பேஸ்மெண்ட்டை வந்து கம்மியாக போட்டுட்டு நீங்கள் ஒரு 8 அடுக்கு மேலே 9 அடுக்கு நீங்கள் போட்டிங்கன்னா வலை கண்டிப்பாக உடஞ்சே விழாது. அதை நல்லா புரிஞ்சுங்க. ஏன்னா எந்த அளவுக்கு வலை வந்து கீழ் மட்டத்துக்கு நீங்கள் வெயிட் ஏற்றுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் மேல் மட்டத்தில் நைஸ் போட்டிங்கன்னா வலை நல்லா உடஞ்சி விழும். அது நிறைய பேருக்கு புரியல. காரணம் ஏன் அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அறுக்கவும் கூடாது வலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அறுக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் ரொம்ப ரஃப்பு போட்டு வலை வீசுனீங்கன்னா கண்டிப்பாக வலை உடையவே உடையாது. உடையாதுன்னா விரிஞ்சு விழாது அகலமாக. இப்போ அந்த வலை பார்த்தீங்கன்னா 40 mm பண்ணு, 40 mm திக்னஸ்ஸு. அது ஒரு வீச்சு வலை. அது வந்து 5.25 கிலோ கிட்ட இருக்கும். அப்போ அந்த வலைக்கு வந்து நம்ம 6 தட்டு போகிறோன்னா அது அந்த அளவுக்கு வந்து நம்ம வெயிட் ஏற்றி ஆகணும். அப்படி வெயிட் ஏற்றலைன்னா கண்டிப்பாக வலை விரியாது. அதை மட்டும் நல்லா புரிஞ்சுங்க எந்த அளவுக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வெயிட் ஜாஸ்தியாக இருக்கும். 6 பேட்ச் போடுறீங்க இல்லை 7 பேட்ச் போடுறீங்கன்னா இப்போ 2 பேட்ச் இந்த மாதிரி ரஃப் போட்டு மீதி பேட்ச்லாம் நீங்கள் நைஸ் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வலை வந்து சூப்பராக விழும். அது நிறைய பேருக்கு அது வந்து புரியாது. வலை வந்து ஏதோ நம்ம காசு கொடுத்தா ஒரு பொருள் கொடுத்துருவாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஆன்லைனில் விற்கக்கூடிய பொருளுக்கும் ஒரு பாரம்பரியமாக இல்லை ஒரு தொழில் செய்கிறவங்களுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம ரீஒர்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வலை கிழிஞ்சிருச்சு அப்படின்னா இதை தூக்கி போட்டு அப்படியே பேட்ச் மாற்றிக்கிட்டே இருக்கலாம். இந்த வெள்ளடியில் நம்ம மாற்றி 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 பயன்படுத்திகிட்டே இருக்கலாம். ஒரு 5 பேட்ச் 6 வாட்டிக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் ஆன்லைனில் வாங்குறது அது மாதிரி பண்ண முடியாது. இதுவுமே அப்படி தான். இந்த சிகப்பு வலையை நம்ம அவருக்கு இப்படி தான் கொடுக்க போகிறோம். ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாழ்க யோகம், யோகம் வெல்லட்டும். பொடி வலை யூஸ் பண்ணோம் அப்படின்னா பார்த்து அதுக்கேற்ற மாதிரி கணக்கு கேட்டு தெரிஞ்சுக்கங்க. நம்ம என்ன நேரமாக இருந்தாலும் நிறைய நண்பர்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். முடிஞ்சால் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை பாதுகாக்கிறதுக்கான முயற்சியை ஏற்படுத்துங்க. நன்றி.